அஷ்டம சனி நடக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் வந்து குறையும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்திருக்கு. அதே போல் உங்களோட ஜாதகத்தில் வந்து சனி பகவானின் பார்வையால் உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குது, குழந்தை பாக்கியம் லேட் ஆகுது, அல்லது தொழில் அமையலை, அல்லது வருமானம் இல்லை, பூர்வீக சொத்துல பிரச்சனை, இந்த மாதிரி சனியோட பார்வையால் உங்களுக்கு பாதிப்பு இருந்தாலும் அதனால் வந்து பார்வையோட தீமைகள் நீங்கி உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். எது காலபைரவர் வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு தீமைகள் நீங்கி நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. அதே போல் இந்த அஷ்டமி திதியானது செவ்வாய்க்கிழமை வர்றது வந்து ரொம்ப விசேஷமானது. இந்த நாளில் வந்து சிவபெருமானை நீங்கள் வழிபட்டீங்கனாலும் வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்திருக்கு. சரி, இப்போ வந்து நம்ம கேள்வி கேட்குறவங்களுக்கு வந்து பதில் சொல்லலாம். மதிவதனி மதிவதனி அப்படிங்கிறவங்களை வந்து கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் வந்து பிறந்த தேதி டைம் வந்து போட்டிருக்கீங்க, ஆனால் வந்து பன்னெண்டு ஒன்றுன்னு போட்டிருக்கீங்க, இரவா பகலான்னு போடல, பிறந்த மாவட்டம் போடல. கொஞ்சம் கமெண்ட் போடுறது வந்து தெளிவாக போடுங்க. சரி, இப்போ நம்ம தேய்பிறை வழிபாட்டை பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவகிரக தோஷங்கள் நீங்குவதற்கும் நீங்கள் காலபைரவரை வழிபாடு செய்யலாம். செவ்வரளி பூ இருக்குல்ல, செவ்வரளி பூ வந்து நீங்கள் காலபைரவருக்கு மாலையாக அணிவித்து ஒம்பது வாரங்கள் சகஸ்ரநாமம் அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைகள், பணப்பிரச்சனை, கஷ்டங்கள், எதிரி தொல்லைகள், மற்றபடி கண் திருஷ்டி, பில்லி சூனியம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு விலகிவிடும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்திருக்கு. உங்களுக்கு வறுமை இருக்குது, பணப்பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று மாலை நேரத்தில் வந்து வில்வம் மற்றும் வாசனை மலர்களை வந்து நீங்கள் பைரவருக்கு சாற்றி விட்டு அதன் பிறகு பதினோரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு, பதினோரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலமாகவும் வந்து உங்களுக்கு பிரச்சனை குறையும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு செல்வம் வந்து இழந்துடுச்சு, நிறைய செல்வம் வந்து இழந்துட்டீங்க, அந்த செல்வம் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த செல்வம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து நீங்கள் அந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செஞ்சீங்கனாலும் வந்து உங்களுக்கு பாதிப்பு குறையும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினோரு அஷ்டமி திதி அன்று நீங்கள் வந்து காலபைரவருக்கு வந்து தீபம் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து குறையும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. அதே போல் மிளகை வந்து நீங்கள் சிறு மூட்டையாக கட்டி நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் போட்டிங்கனாலும் அதை நல்லது, அதாவது நெய்யை மிளகு இருக்குல்ல, மிளகை வந்து ஒரு சிவப்பு துணியில் கட்டி அதை வந்து நெய் ஊற்றி திரியாக அந்த சிவப்பு துணியை வந்து திரியாக போட்டு நீங்கள் நெய் ஊற்றி வழிபாடு செய்யலாம். அதே போல் நல்லெண்ணெய் ஊற்றியும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் பதினோரு அஷ்டமி திதி வந்து நீங்கள் காலபைரவர் வந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இழந்த செல்வம் வந்தும் மறுபடியும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சனி பகவானோட தோஷம் உங்களுக்கு நீங்கணும் அப்படின்னா ஒம்பது சனிக்கிழமை வந்து சிவப்பு நிற பூக்களால் வந்து காலபைரவரை வந்து நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை குறையும். அதே போல் நாலு பைரவ தீபங்களை வந்து நீங்கள் ஏற்றணும். அன்றைக்கி வந்து நாலு விளக்கை வந்து ஏற்றி வழிபாடு செய்யணும். சனிக்கிழமை வந்து ஒம்பது சனிக்கிழமை வந்து சிவப்பு நிற பூக்களால் வந்து பைரவருக்கு வந்து நீங்கள் மாலையாக போடலாம், அல்லது பூ வந்து நீங்கள் சாற்றி விட்டு நாலு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இது வந்து ஒம்பது சனிக்கிழமை வந்து இதை செஞ்சீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு பைரவரோட அருள் வந்து கிடைக்கும், சனி பகவானோட பாதிப்பு வந்து நீங்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே போல் உங்களுக்கு திருமண தடை நீங்கணும் அப்படின்னாலும்